கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் நேர மேலாண்மை ஹேக்குகள் இவைதான். நேர மேலாண்மை மிகவும் முக்கியம். இதன் ஒரு பகுதியாக பகலில் முக்கியமான பணிகளுக்கு நேரம் ஒதுக்கி பணிகளை எளிதாக முடிக்கிறார்கள். பல கோடீஸ்வரர்கள் பல வேலைகளை முடிப்பதற்கு பதிலாக ஒரு நேரத்தில் ஒரு பணியை முடிப்பதில் கவனம் செலுத்துகிறார்கள். இது அவர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கும். நேர மேலாண்மை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் சிறப்பாக பயன்படுத்த உதவும். அதிகாலையில் எழுந்திருப்பது உங்களை அமைதியாக உணர வைக்கிறது. பணிகளை விரைவாக முடிக்க முடியும். ஜெஃப் பெசோஸ் இந்த நேர மேலாண்மை நுட்பத்தை பின்பற்றுகிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட களம், திட்டம் அல்லது பணியை முடிப்பதற்காக முழு நாளையும் அர்ப்பணிக்கிறார். பகலில் செய்ய வேண்டிய பணிகளை திட்டமிட வேண்டும். உற்பத்தியை அதிகரிக்க திட்டமிடல் மிகவும் முக்கியமானது. அதிக முன்னுரிமை கொண்ட பணிகளை முதலில் முடிக்க வேண்டும். அப்போதுதான் முக்கியமான பணிகளை முதலில் செய்ய முடியும். ஒரு நபர் தனது இலக்குகளை அடையாளம் கண்டு அதற்கேற்ப திட்டங்களை தயாரிக்க வேண்டும். அதற்கேற்ப நேர மேலாண்மையை பின்பற்ற வேண்டும். மேலே உள்ள விவரங்கள் பொதுவான தகவல்களுக்கு மட்டுமே. இதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. இதை நீங்கள் எவ்வளவு நம்புகிறீர்கள் என்பது முற்றிலும் தனிப்பட்ட விஷயம்.